வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கடிதம் போட்ட rahul gandhi, Modi க்கு எதிராக பெரிய பிளான் போட்டுள்ள rahul gandhi மற்றும் முதலமைச்சர் stalin அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மாநில கட்சியாக இருந்தாலும் பிரதமர் Modi மற்றும் பாஜகவை எதிர்க்கும் முக்கிய தலைவர்களுள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை காட்டிலுமே மத்திய பாஜக அரசை தொடர்ந்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள்தான் கடுமையாக விமர்சித்து வந்தார். முக்கியமாக நீட் விவகாரத்தில் தான் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே கடுமையான மோதல் போக்கே உருவானது. நீட் தேர்விலிருந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெற்றே தீரும் என்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் முயற்சித்து வருகிறார். ஆனால் நீட் தேர்விலிருந்து கண்டிப்பாக விலக்கு தரமாட்டோம் என மத்திய பாஜக அரசு திட்டவட்டமாக கூறி வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி அன்று நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நடத்தப்பட்டது. அதன் பிறகு ரிசல்ட் வெளியான நிலையில் முறைகேடு புகார் எழுந்தது. இது சர்ச்சையாகியுள்ள நிலையில் தேர்வுக்கு முன்பாகவே பீகாரில் வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கிடையே மே ஐந்தாம் தேதி நடந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது தமிழகத்தில் மட்டுமின்றி நாடு முழுவதும் நீட் தேர்விற்கு எதிராக எதிர்க்கட்சியினர் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளனர். அதோடு பல இடங்களில் மாணவர்கள் போராட்டத்தையும் நடத்தி வருகின்றனர். இதனால் நீட் ரத்து கோஷம் என்பது அதிகரித்துள்ளது. ஆரம்பத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மட்டும் நீட் தேர்விற்கு எதிராக குரல் கொடுத்து வந்த நிலையில் தற்போது இந்தியாவின் பெரும்பாலான மாநிலங்களில் நீட் தேர்விற்கு எதிராக எதிர்ப்பு குரல் கிளம்பியுள்ளது. இது பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு இன்றைய தினம் திடீரென கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் நீட் தேர்வு குறித்து rahul gandhi அவர்கள் பல்வேறு விஷயங்களை முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடம் பகிர்ந்திருக்கிறார். அந்த வகையில் தனியார் நீட் பயிற்சி நிறுவனங்களுக்கு செல்ல முடியாத கிராமப்புற திறமையான மாணவர்களுக்கு நீட் தேர்வில் சம வாய்ப்புடன் போட்டியிட முடியாத நிலை உள்ளதாகவும் இது நமது பொதுக்கல்வி நெறிமுறைகளுக்கு எதிரானதாக இருப்பதாகவும் rahul gandhi அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் மக்களின் வரிப்பணத்தில் நடத்தப்படும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் வசதி வாய்ப்புள்ள சிலருக்கு மட்டும் வாய்ப்பு கிடைப்பதை தடுக்கும் கூட்டுக்கடமை நமக்கு உள்ளது என்றும் rahul gandhi அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் பொது மருத்துவ கல்வி முறையை கட்டமைப்பதில் தமிழகம் ஒரு முன்னோடி மாநிலமாக உள்ளதாகவும் இதன் காரணமாக வலுவான பொது சுகாதார அமைப்பு கட்டமைக்கப்பட்டுள்ளது என்றும் இதை பலவீனப்படுத்தும் எந்த ஒரு முயற்சியும் கட்டாயம் கண்டிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் rahul gandhiக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு கோரும் கோரிக்கை குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும் என தெரிவித்திருந்தார். அதன்படியே rahul gandhi அவர்களும் நாடாளுமன்றத்தில் நீட் தேர்விற்கு எதிராக வலிமையான குரல் எழுப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்போது rahul gandhi அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கடிதம் எழுதியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் நீட் தேர்விற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து பாஜகவிற்கு எதிராக அடுத்த கட்ட திட்டத்தை வகுக்க இருப்பதாக தெரிகிறது.
இதில்
முதலமைச்சர் மு க Stalin அவர்களது பங்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆரம்பத்தில்
ஆரம்பத்திலிருந்தே நீட் தேர்வை எதிர்த்தவர் என்ற முறையில் முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் rahul gandhi அவர்களும் ஒன்றிணைந்து நீட் தேர்விற்கு எதிராக அனைத்து கட்சி மாநில தலைவர்களையும் ஒன்றிணைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இவர்களது
இந்த செயல் பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திடீரென
நீட் விவகாரம் தொடர்பாக பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு அதிர்ச்சி தரும் வகையில் stalin அவர்களுக்கு லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்கள் பரபரப்பான கடிதம் எழுதியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
முதலமைச்சர் மு க